வணக்க நண்பர்களே, நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் வட்டம் மகிழி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வாழ்முனீஸ்வரர் மற்றும் அருள்மிகு காத்தாயம்மன் திருக்கோவில் ஆணி பெருந்திருவிழா நண்பர்களே. அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது நாகை ஜில்லா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நாகப்பட்டினத்திலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் திருப்பூண்டியை அடுத்து மெயின் ரோட்டில் இந்த ஆர்ச்சில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் வாழ்முனீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. அந்த காட்சி தொகுப்பினை இந்த வீடியோ பதிவின் மூலம் பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது அந்த ஆர்ச் பகுதியை தற்போது காணலாம் நண்பர்களே. இந்த ஆர்ச் வழியாக நாம் உள்ளே 2 கிலோமீட்டர் செல்ல வேண்டும். அந்த காட்சி பதிவு தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
அது வந்து 26ஆம் தேதி 27ஆம் தேதி போய் வந்து
ஓடியா ஓடியா ஓடியா.
சரி சரி வாங்க வாங்க.
இந்த ஆலயத்தில் வாழ்முனீஸ்வரருக்கு பக்தர்கள் மாலை வாங்கி செலுத்துகிறார்கள். இது சிறப்பாக கருதப்படுகிறது. அந்த கண்கொள்ளா காட்சிகளையும் பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது நாகை ஜில்லா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே.